போட்டுக்கோ அதெல்லாம். கடலை மாதிரி எவ்வளோ தூரம் இங்க பாடுறா.
அப்படியே நம்ம போடுறோம்.
பிரைட்னஸ் ஃபுல்லா வச்சேன்னா, பிரைட்னஸ் ஃபுல்லா வச்சேன்னா எடுக்கும்போது.
அது பரவாயில்ல, அது பரவாயில்ல. நான் பிரைட்னஸ் தான் இருக்கும்.
நீ ஒரு பாட்டு போடுற.
அந்த பாட்டு தான் போட போறேன். அது காப்பி ரைட்ஸ் கேக்குது.
ஆ?
அந்த பாட்டு காப்பி ரைட்ஸ் கேக்குது.
கேக்குதா?
ஆமா.
ஆனா நான் போடுறது ஸ்டேட்டஸ் போடுறது எனக்கு கேட்காது.
ஸ்டேட்டஸ்ல கேட்காது.
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த சிங்கப்படத்துல டைலாக் வந்து பாத்தியா?
இதோ இங்கே தான் ஓடுவான் அந்த இதெல்லாம் வண்டி நிறுத்திட்டு.
என் கண்ணே
பாரு, அங்கே ஓட்டுருக்காங்க.
குடிக்கிறவங்க.
ப்ரோ எல்லாமே பண்ணலாம் வாங்க.
என்ன பீச்சில் இது?
நான் ஃபோன் அப்படியே பிடிக்கணும்.
ஒரே நிமிஷம் கையெடு. இப்போ வந்து நம்ம ஒரு லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். போன தடவை வந்து திருச்செந்தூர் வரும்போது மணப்பாடு போகணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் போக முடியல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி கிளம்பலாம்னு சொல்லிட்டோம். இந்த தடவை நாங்கள் வந்து காரில் வந்ததுனால இந்த ஏரியா கன்ஃபார்மாக சுற்றியே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஓனர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். சரி போகலாண்டா அப்படின்ட்டாரு. அதனால் வந்திருக்கோம். இந்த லொக்கேஷன் வந்து இயற்கை படமும் சிங்கம் 2 நினைக்கிறேன். அந்த அனுஷ்காவோட செயின் அறுத்துட்டு போயிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக ஓடியார் பார்த்தீங்களா சூர்யா, அந்த பிளேஸ் இது. இந்த லொக்கேஷன் நிஜமாக வேற லெவலில் இருக்குது. இது நான் எப்படி சொல்கிறது, சந்தோஷத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க வியூ அந்த மாதிரி. வாழ்க்கையில் தமிழ்நாட்டில் சுற்றி பார்க்க வேண்டிய இடத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் காட்டுறேன் பாருங்களேன் வியூவை. அங்கே பாருங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது அந்த ஊர், ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக கடல். எப்படி இருக்கு பாருங்க வியூ, சுற்றி கடல். இதோ இருக்கு பாருங்க அந்த சர்ச்சு. இயற்கை படத்தில் வந்து அந்த லைட் ஹவுஸில் ஏறுற மாதிரி இருக்கும்ல, அந்த லைட் ஹவுஸ் இதோ இருக்கு பாருங்க. காதல் வந்தால் சொல்லி அனுப்புன்னு ஒரு பாட்டு வருமே, அந்த லொக்கேஷன் தான் இது. எவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நிஜமாவே தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம் இது. கரெக்டாக திருச்செந்தூர்லேருந்து 14 கிலோமீட்டர் மணப்பாடு. சுற்றி கடல், கடலுக்கு கடலை சூழ்ந்து இருக்குது இந்த இடம். ஏன் பாருங்க லொக்கேஷனை பார்த்தீங்களா? நிஜமாக ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் போன மாதத்தில் நான் வந்தேன். போன மாதத்துக்கு முன், ஆமாம், போன மாதத்தில் வந்தேன் நான் திருச்செந்தூர். அப்போ போகணும்னு நினச்சேன், போக முடியாத. ஐயோ என்னடா இது, இவ்வளோ தூரம் வந்து பார்க்க முடியலையே, இதோட எத்தனை வருஷம் கழிச்சு வந்து பார்க்கணும், கார் வாங்கிட்ட பேர் வரணும், இல்லை எதனா கார் எதனா பசங்களோட எதனா ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தால் அதை சுற்றி பார்க்கலாம்னு அப்படின்னு நினச்சேன். இந்த சைடில் பாருங்கள், அலை எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வருது பார்த்துங்களா. இந்த சைடில் ஃபுல்லாக வேகமாக வருதா, அந்த சைடில் அலையே வராது, கம்மியாக இருக்கும், ஸ்லோவாக வரும். இந்த பாருங்க அப்படியே ஆர்ப்பரிக்குது பாருங்க கடலே. குளிக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப அப்படியே இழுத்துன்னு போயிடும் கடல், நம்ம குளிக்கணும்னு நினச்சா கூட. இங்கே பாருங்க பாறை பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே மொக்க மொக்கையாக இருக்குது ஒன்று ஒன்றும். நிஜமாவே சொல்கிறேன், இன்னைக்கு நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இந்த இன்னைக்கான நாள் எனக்கு, இந்த வருஷமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான வருஷம்தான். நான் வாழ்க்கையில் என்னென்னலாம் சுற்றி பார்க்கணும்னு நினச்சேனோ கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்குது. இன்னும் ஒன்று ஒன்று நடக்கணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லாருக்கும் நடக்கணும். எப்படி சொல்கிறது, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நடக்கணும். இங்கே பாருங்க லொக்கேஷனை பாருங்க, நிஜமாக வேற லெவலுங்க. இந்த பாருங்க மலைக்கு கீழே மறைய போகுது சூரியன், சுற்றி கடல். இதுக்கு மேலே என்ன வேணும் லைஃப்பில்? வாழ்க்கை ஒரு வாட்டி தான் வாழ்ந்துடணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். இந்த பாருங்க அந்த இயற்கை படத்தில் அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் அப்பா அந்த மாதிரி ஒரு ஃபீலு எப்படி இருக்கு பாருங்க பிளேஸு. அந்த கடல் ஆர்ப்பரிக்கும் போதே பார்க்கும் போது அப்பா என்ன வாழ்க்கடா இது. கடவுள் வந்து நம்ம இந்த வாழ்க்கையை வந்து ஒரு வாட்டி தான் கொடுத்துருக்கான். அதனால் எவ்வளோக்கு அவ்வளோ சுற்றி பார்க்க முடியுமோ அவ்வளோ சுற்றி பார்த்துருங்க. லைஃப் ஒன் டைம் தான், சுற்றி பார்த்துருங்க. நான் நினச்சது வந்து சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவேன், நிறைய ஊர் சுற்றி பார்க்கணுமா. இப்போ கூட சொல்கிறேன், எனக்கு சின்ன வயசில் எப்போ பாரு வெளியிலேயே சுற்றி நிற்கிறே, இதே வேலையாகவே இருக்கிறியே, வீடே தங்க மாட்டேன்னு கேட்பாங்க. எனக்கு வீடு தங்கினா பிடிக்கவே பிடிக்காது. என் ஒய்ஃபுக்கும் சேர்த்து சொல்லிடுறேன், எனக்கு வீடு தங்குறது பிடிக்காதுமா, நான் நல்லா சுற்றணும், எனக்கு அதுதான் என்னோடய ஹாப்பினஸ்ஸு. எங்கள் அம்மா இப்போ இல்லை, ஆனால் எங்கள் அம்மா வந்து என்னைக்கா இருந்தாலும் என் கூட இருக்காங்க. அன்றைக்கி நான் எங்கள் அம்மா கிட்ட சொன்ன வார்த்தை, அம்மா எனக்கு வெளியில் நல்லா ஜாலியாக சுற்றணுமான்ட்டு. எங்கள் அம்மா என் கூட தான் இருக்காங்க, எங்கள் அம்மா என்னை பார்த்துன்னு தான் இருக்காங்க. எனக்கு பிடிச்ச சர்ச்சும் பேக் சைடில் இருக்குது. நான் வணங்குற எல்லா கடவுள்லேயும் எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல் ஜீசஸ். அதனால் என் கடவுள் வந்து நான் கேட்குறது எல்லாத்தையுமே எனக்கு கொடுக்கணும், எல்லாருக்குமே கொடுக்கணும். என் சுற்றும் சூட இருக்க எல்லாருமே எனக்கு, அவங்க எல்லாருக்குமே எனக்கு எப்படி கிடைக்குதோ அதேமாதிரி எல்லாருக்குமே கிடைக்கணும். நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நிஜமாக சந்தோஷமாக இருக்கேன். இந்த வருஷத்தில் வந்து நான் தொடர்ந்து ஒரே கோயில் பயணமாகவே போயின்னு இருக்குது.
எதனா ஒரு மெட்டீரியல் எடுத்துன்னு போயிட்டு டெலிவரி போக போனால் கூட அம்மன் கோயில், சிவன் கோயில், முருகர் கோயில், சர்ச்சு, மசூதி இப்படி தான் போயின்னு இருக்குது. இந்த வருஷம் ஸ்டார்டிங் ஆனதுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் இருக்குது. நிஜமாவே வியூ வேறு லெவலுங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அவ்வளோக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நாங்கள் கரெக்டாக சரி ஓகே இன்னைக்கு போக முடியாது போல், சரி கிளம்பிடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேண்ணா போயிடலாண்ணா வானான்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகேடா சரி வா போகலாம், இவ்வளோ வந்துட்டோம் இவ்வளோ தூரம் அதையும் ஒரு வாட்டி சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வேறு லெவலு. இருங்க இன்னொரு இடம் காட்டுறேன். அந்த சர்ச்சு இங்கேருந்து தெரியுதா தெரியல, முடிஞ்சால் நாங்கள் அது பக்கத்தில் போயிட்டு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து அது ஒரு சர்ச்சு ஒன்று தெரியுது பாருங்கள். 1 2 இருக்குது. ரொம்ப பழமை எப்படி சொல்கிறது, ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் மாதிரி இருக்குது. அது புதுசாக கட்டினாலா பழசானு எனக்கு தெரியல. சூப்பராக இருக்குது நிஜமாவே, வேறு லெவலு. லொக்கேஷன் பாருங்களேன், கடல் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த சைடில் வந்து ஆர்ப்பரிக்கிறது கம்மியாக இருக்குது, ஆனால் அந்த சைடில் வந்து ஆர்ப்பரிக்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அலைக்கடல் வருது.
யூடியூபரா?
ஆமாம் தம்பி,
அப்படியே என்ன வந்து ஃபோட்டோ எடுத்துங்க. தெரியும் தான் நினைக்கிறேன்.
நான் வெளியூர்ரா தம்பி, சென்னை. நீ இந்த ஊர் தானா?
ஆமாம்.
உன் பேர் என்ன?
டேனியல்.
டேனியல். என்ன கிளாஸ் படிக்கிற?
ஃபோர்த்து.
ஃபோர்த்தா? சரி ஓகே.
பாய்.
இப்போ நான் வந்து அந்த லைட் ஹவுஸ் அங்கே போக போகிறேன். தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கேட்டதை எல்லாத்தையும் தரணும்பா, எல்லாருக்குமே, என் கூட இருக்கவங்க எல்லாருக்குமே, என் குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றும் சூழ இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் கேட்டதை எல்லாத்தையுமே நான் எப்படி கேட்குறேனோ அதே மாதிரி அவங்களுக்கும் எல்லாத்தையும் கொடுக்கணும்ப்பா. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கணும். எந்த ஒரு ப்ரெஷரும், எந்த ஒரு குடும்ப சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையிலையும் அவங்க சிக்கவே கூடாது. எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அவங்களுக்கு மன நிம்மதி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நான் எதையும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அதிகமாக கேர் பண்ண மாட்டேன். சரி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனதைரியம் எனக்கு என்றைக்குமே இருக்குது. அதேமாரி அவங்களுக்கும் அந்த மனதைரியத்தை தாங்க. எல்லா கடவுளும் நான் வணங்குற எல்லா கடவுளுமே நிஜமாவே எனக்கு அந்த இப்போ சர்ச்சை போக போகிறேன், அப்படியே லைட் ஹவுஸ் ஆன போக போகிறேன் நான். சூப்பராக இருக்குது லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸ் எங்கள் ஊர், நம்ம ஊரில் வந்து சென்னையில் பார்த்துருக்கேன். மேலே ஏறி ஒரே ரெண்டு வாட்டி பார்த்துருக்கேன் சென்னையில். அதுக்கப்புறம் போன தடவை வந்து பழவேற்காடு போனோம். ஆனால் அது க்ளோசிங்கில் இருந்தது, பார்க்க முடியல. இந்த தடவை இது ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா இது மலை மேலே இருக்குது, கொஞ்சம் ஹைட்டு மலை மலையாக இருக்குது இந்த கோயில். லைட் ஹவுஸும் அப்படி தான் இருக்குது. போய் பார்க்கலாம். டைமிங் இருக்கா இல்லை விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு தெரியல. பக்கத்தில் இருந்தாவது காட்டுறேனே அந்த லைட் ஹவுஸை. என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நிஜமாவே. இந்த பிளேஸ் மனசுக்கு அமைதியாக இருக்குது.
சர்ச்சு காட்டுறேன் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. நிஜமாவே சூப்பராக இருக்குங்க சர்ச்சு, வேற லெவலு. மணப்பாட்டில் இருக்க சர்ச்சு சூப்பராக இருக்குது, நல்லா கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வெளியில் போயிட்டு அந்த பேக் சைடில், லைட் ஹவுஸ் பேக் சைடில் வந்து என்னென்னலாம் இருக்குது அதெல்லாம் பார்க்கலாம். அது இருக்கா? சர்ச்சுக்கு பேக் சைடு வந்து நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் நான் பார்த்ததுலேயே எப்படி சொல்கிறதுனா, வேளாங்கண்ணியும் நல்லாயிருக்கும். ஆனால் அது வேளாங்கண்ணியை விட ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது இந்த இடம். இப்போ பாருங்க, கடல் கீழே இருக்குது, மலை மேலே இருக்குது. இது சர்ச்சு எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் சென்னையில் பட் ரோட்டில் இருக்குல்ல சர்ச்சு, அந்த மாதிரி இருக்குது இந்த சர்ச்சு. நல்லா ஹைட்டாக இருக்குது. லைட் ஹவுஸில் வந்து அந்த லைட் எரியுது, ஆனால் எப்படி இருக்குன்னு தெரியல. நைட்டில் தான் தெரியும் அந்த லைட் ஹவுஸோட வெளிச்சம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது பிளேஸு. இங்கே வரணும், லைட் ஹவுஸ் பேக் சைடில் சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, சின்னூண்டு லைட் ஹவுஸ் தான், ரொம்ப பெருசுலாம் கூட கிடையாது. மேலே டவர் அந்த மலைக்கு மேலே இருக்குது. அழகாக இருக்கு. ஆனால் இந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. லைட் ஹவுஸ் உள்ளே போய் பார்க்கறதுக்கு அலௌடு இருக்குமான்னு தெரியல. சூப்பராக இருக்குண்ணா. ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. இது இவ்வளோ தான் ஹைட்டே. சூப்பராக இருக்குல்ல பிளேஸு. இங்கே பாருங்க கடலை, கடலோட சீற்றத்தை பாருங்க. இருங்க, கொஞ்சம் கிட்ட போய் காட்டுறேன் கீழே. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஆனால் கடல் எதுவுமே. அதேமாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த திருச்செந்தூர்லேருந்து இந்த சைடில் வந்தால் இதுதான் தமிழ்நாடோட எண்டு. இதுக்கு மேலே எந்த ஒரு ஊருமே கிடையாது இந்த சைடில்.
ராமேஸ்வரம் கிட்ட போகும்போது தான் ஸ்ரீலங்கா டச் ஆகுது. ஆனால் இந்த நீட்டில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, எந்த ஒரு கண்ட்ரியும் டச் ஆகலை. தமிழ்நாடோட எண்டு பிளேஸ் இது. இதை பாருங்க, எவ்வளோ அது பாருங்க கடல், ஐயோ சரியான ஆர்ப்பரிப்புங்க. அது பாருங்க எவ்வளோ, இதை பாருங்க எவ்வளோ வேகமாக வருது பாருங்களேன். நம்ம ஊரில் வந்து மாமல்லபுரம், அதுக்கப்புறம் திருவான்மியூர், மெரினா பீச்சு, அந்த அங்கேருந்து பாண்டிச்சேரி தூரம் எவ்வளோ தூரத்தில் நம்ம பீச் பார்த்துருக்கோம். ஆனால் இவ்வளோ வேகமாக இவ்வளோ சீற்றத்தோட கடல் வந்து ஆர்ப்பரிச்சதே கிடையாது. இந்த சைடில் அவ்வளோ வேகமாக வரும், அந்த சைடில் வந்து ஃபுல், இந்த சைடில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேகம், அந்த சைடில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வேகம் குறைஞ்சி ஆர்ப்பரிக்கும். சூப்பராக இருக்குது பிளேஸ் இது. இப்போ நம்ம கீழே போய் பார்க்க போகிறோம். வேற லெவலில் இருக்குது, வேற லெவல், வேற லெவல், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இல்லை மற்ற கண்ட்ரீஸு மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்துருங்க. அவ்வளோக்கு அவ்வளோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. பாருங்க கடலோட, ஐயோ பாருங்க எப்படி வருது பாருங்களேன் அலை. சருவல் இதை பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சருவல். சூப்பராக இருக்குது பிளேஸு. அவ்வளோதான் வந்துட்டோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, கடலில் காலை வைக்காம போவோம்னா கடல் தண்ணியில். இங்கே பாருங்க, அந்த சைடில் வந்து ஃபுல்லாக பாறை கொட்டி வச்சுருக்காங்க. அதான் அந்த இடத்த தான் வந்து ஸ்லோ பண்ணுறதுக்காக, அந்த ஸ்லோ பண்ணுறதுக்காக அந்த டைமண்ட் டிசைனில் வந்து அந்த கல் பாறை கொட்டியிருப்பாங்களே, அதை அந்த சைடில் வந்து நிறைய கொட்டி வச்சுருக்காங்க. அதை பாருங்க, ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் அந்த டைமண்ட் பாறை மாதிரி ஒன்று, அதை வேகத்தை குறைக்கிறதுக்காக கொட்டி வச்சுப்பாங்களே அந்த பாறை அது. இதை பாருங்க, அதே மாதிரி லைட் ஹவுஸில் வந்து அந்த லைட் வெளிச்சம் வருது பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கீழே இறங்க போகிறோம். இந்த பாருங்க எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 4 அடி இருக்கும். 4 அடிக்கு கீழே தான் உள் வாங்கி இருக்குது கடல். மண் அவ்வளோக்கு அவ்வளோ மண் ஹைட்டாக இருக்குது. இந்த பாருங்க இறங்குறத மாடி. இந்த பாருங்க எவ்வளோ மண், கிட்டத்தட்ட ஒரு 4 அடி இருக்கும். அவ்வளோக்கு அவ்வளோ இருக்குது கீழே தண்ணி. இந்த பாருங்க அக்கா எவ்வளோ தூரம் வருது பாருங்களேன் தண்ணி. இதை பாருங்க, அம்மா சரியான வேகங்க தண்ணி, சூப்பராக இருக்கு.
வேற லெவல் பிளேஸ். என் நண்பர்களுக்கும் சொல்கிறேன், டேய் இந்த இடத்துக்கு அடுத்த தடவை ட்ரிப்பு போட்டுன்னு வரலாம்டா, கண்டிப்பாக போகலாம், இந்த இடத்துக்குலாம் கண்டிப்பாக வரணும், நீங்களும் சுற்றி பார்க்கணும். நான் வந்து பார்த்துட்டேன். நான் வந்து ஊர் சுற்றுறவன் தான், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக வந்து லீவு ஒரு 2-3 நாள் லீவு போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா டூரிஸ்ட் பிளேஸையும் நம்ம சுற்றி பார்க்கலாம். பார்த்துக்குங்க, லைஃப் ஒரு தடவை தான். அதனால் நம்ம இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்துடணும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாருமே. அப்புறம் அந்த அண்ணன் வந்து தூண்டில் போடுறாரு பாருங்க, கை தூண்டில், வெறும் அந்த தங்கூசியை மட்டும் வச்சு. வா, இயற்கையின் அழகு, கடவுளுடைய படைப்பே படைப்புல எப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி இருட்ட போது கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. நான் எவ்வளோக்கு எவ்வளோ வீடியோ வந்து கேட்ச் பண்ண, எப்படி சொல்கிறதுனா கேப்சர் பண்ண முடியுமோ கேப்சர் பண்ணிடுறேன். ஏன்னா இது அடிக்கடி வரக்கூடிய இடமும் கிடையாது. இவ்வளோ லாங் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோமீட்டர் சம்திங். ஏன்னா திருச்செந்தூரே 640 கிலோமீட்டர் கிட்ட காட்டுச்சு. இங்கே வர்றதுக்கு 18. நாங்கள் வெளியிலலாம் சுற்றிட்டு வந்தோம். அதான் நிறைய இடம் இருக்குது இந்த லோக்கல்லேயே, நிறைய சுற்றி பார்க்கக்கூடிய இடம். அதனால் கண்டிப்பாக 700 கிலோமீட்டருக்குள்ளே வரும். இது சுற்றி பார்க்கறதுக்கு சூப்பரான பிளேஸு. மைண்டு வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஒரு வாட்டியாவது இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்துருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வாழ்க்கை ஒரு தடவை தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் ஜாலியாக இருக்கணும் லைஃபு. கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வரும், இன்பம் துன்பம் எல்லாமே வரும். அதெல்லாம் மறந்து கடந்து வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகணும் நம்ம. அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இப்போ அந்த பாறை மேலே போக போகிறோம். வீடியோ போய் அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன். பாறைங்கள்லாம் பாருங்களேன், பாறையை நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். எப்படி அரிச்சின்னு போய்க்குது பாருங்களேன். ஃபுல்லாக பாறை, ஃபுல்லாக அரிப்பு ஏற்பட்டுருக்குது உப்பு தண்ணியில். எப்படி இருக்கு பாருங்களேன் பாறையை. இவ்வளோ தூரம் அப்போ வந்து கொஞ்சம் மழை பெய்கிற டைமில் அந்த மாதிரி கொஞ்சம் புயல் அந்த மாதிரி இப்போ கரையை கிடக்கும் போது இந்த சைடில் இவ்வளோ தூரத்துக்கு வந்துக்குதுக்கு கடலுடைய அலை பாருங்க. கடலுடைய அலை வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
அந்த பாறை எப்படி கொடாஞ்சின்னு போய் இது பாருங்க, மழை தண்ணி. சூப்பர் பிளேஸ். ஆனால் இது மெரினா, எனக்கு வந்து மெரினா பீச்சும் திருவான்மியூர் பீச்சு இது எல்லாமே இப்போ உட்காந்துருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்னா பீச்சில் மெரினா பீச்சு. அடுத்தபடியாக ஒரு ஃபேவரட்டான பிளேஸு பீச்சில்னா இந்த இடம்தான். அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குங்க. அழகை சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது நிஜமாவே. அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, பைக்கு இவ்வளோ தூரம் வருது. அது மேலெல்லாம் போயிட்டு வராங்க, அந்த பாறை மேலெல்லாம். அவ்வளோதான், இந்த பாறைக்கு மேலே வந்தாச்சு. இந்த சைடில் வேகமாக இருக்குது பாருங்களேன் அலை. அந்த சைடில் பாருங்களேன், நார்மலாக மெரினா பீச்சில் திருவான்மியூர் பீச்சில் வரா மாதிரி இது பாருங்க அலை பொறுமையாக. இது பேர் ஆர்ப்பரிக்கிறது எப்படி இருக்கு பாருங்க வேகம். இது பாருங்க அலையே எவ்வளோ எவ்வளோ பெருசாக வருது பாருங்க. ஆள் உள்ளே போனால் நீச்சல் தெரியாதவங்க யாருன்னா, நீச்சல் தெரிஞ்சவங்க கூட உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா பாறையாக இருக்குது ஃபுல்லாக. அந்த பாறை மேலே ஃபுல்லாக பாசை படிஞ்சு போயிருக்குது. உள்ளே போகிறவங்க வெளிச்சின்னு போயிடும், அது கன்ஃபார்ம். இந்த இடத்துலலாம் குளிக்கிறத முதல்ல தவிர்த்துடுங்க. சும்மா காலை மட்டும் நினச்சின்னு மேலே ஏறிடுங்க. இந்த சைடில் பரவாயில்ல, இந்த சைடில் சும்மா கை காலை நினச்சிட்டு போயிடலாம். அதேமாதிரி இந்த லைட் ஹவுஸ்க்கு பில்டிங்க்கு பக்கத்தில் வந்து நிறைய போட்டிங் அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நார்மலாக இருக்குது. அந்த இடத்துல குளிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல குளிக்க முடியாது, இந்த ரெண்டு இடத்துலையும். அதை மட்டும் பார்த்துங்க. இந்த சைடில் வந்து விசிட் பண்ணி இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்குறவங்க, குளிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இடத்த மட்டும் ட்ரை பண்ணுங்க குளிக்கிறதுக்கு. இந்த சைடில் குளிக்காதீங்க. பார்த்தீங்களா லொக்கேஷனா சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும் லைஃப்பில்? பாருங்க சூப்பராக இருக்குது. கரெக்டாக டைம் 6 மணி, 6, 6:30 மணி. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் கால் ஹவருக்குள்ளே இருட்டிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், இந்த இடத்த விசிட் பண்ணியாச்சு. அவ்வளோ தூரம்லாம் நம்மளால் போக முடியாது, அதுக்குள்ளே இருட்டிடும். நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு பிளான் வந்து நைட்டு வந்து ரூம் வந்து ராமேஸ்வரத்தில் எடுத்து அங்கேயே தங்கிட்டு நாளைக்கு காலையில் வந்து சன்செட் பார்த்துட்டு அப்படியே ராமேஸ்வரம், பாம்பன் பாலம், அதுக்கப்புறம் தனுஷ்கோடி அதை பார்க்க போகிறோம் நம்ம நாளைக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு சென்னை பயணம். அது வேறு லெவலில் இருக்கும் போல். அது நம்ம ஸ்ரீலங்கா பக்கத்தில் முடிகிற அந்த தனுஷ்கோடியை நம்ம பார்த்துடுறோம். தமிழ்நாட்டில் முக்கால்வாசி இடத்த நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சுற்றி பார்த்து. அப்போல்லாம் நான் யூடியூபராக இருந்தால் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், எல்லா வீடியோவும் போட்டிருப்பேன். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய வீடியோ நான் நிறைய இடத்துக்கு போயின்னு தான் இருக்கேன். போன இடத்தையும் நான் வீடியோ எடுத்து கம்ப்ளீட் பண்ணிடுறேன். நான் எப்படியாவது எல்லாருக்குமே எந்தெந்த இடத்துலலாம் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, எவ்வளோ இடத்த இன்னும் நல்லா சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கூடிய விரைவில் எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ணிடுறேன் உங்களுக்காக. இந்த இடத்துலேருந்து நான் கிளம்புறேன். இதுக்காக ஒரு நன்றி ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த இடத்துலேருந்து. நன்றி. அதே மாதிரி இந்த சைடில் சொல்லியிருந்தேன்ல, பைக் மட்டும் தான் வருதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, கார் இவ்வளோ தூரம் வருது. பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து பார்க்கிங் பண்ணிட்டு போகலாம். சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, புனித சவேரியர் ஆலயம்னு இருக்குது இங்கே. அந்த சர்ச்சிலேருந்து அப்படியே பேக் சைடில் ரோடு வருது. சூப்பராக இருக்குது பிளேஸு. ஃபேமிலியோடு வந்தால் மனசு அமைதியாக உக்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற ஒரு நல்ல பிளேஸ். நிஜமாவே இந்த ஏரியாவில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குது பிளேஸு, வேறு லெவலு. அது தெரியுது பாருங்க, இப்போ லைட் ஹவுஸ் எப்படி எப்படி மின்றது தெரியுது பாருங்க. அந்த லைட்டு சூப்பராக இருக்கு பாருங்க, வெளிச்சம் தெரியுது பாருங்க இப்போ சுற்றி வர்றது. லைட் ஹவுஸ் பிளேஸ் வந்து எவ்வளோ இருக்குன்றதை கரெக்டாக மென்ஷன் பண்ணி அதை எவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க. அது எல்லாமே சூப்பராக இருக்குது இங்கே. அது பாருங்க, ஒருத்தங்க தண்ணி ஊற்றின்னு இருக்காங்க அந்த பில்லுக்கெல்லாம். சூப்பராக இருக்குது பிளேஸு, நல்லா இருக்குப்பா. சூப்பர் பிளேஸ் பண்ண சும்மா. அதேமாதிரி இங்கே இந்த சைடில் வந்து வெளியிலேருந்து டூரிசம் வரவங்க வந்து அந்த பப்ளிக் டாய்லெட்டும் இருக்குது இங்கே ரைட் சைடில் இருக்குது. மேலேருந்து வந்தால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. இடம் சூப்பர், நிஜமாவே சூப்பர். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில சந்தோஷத்தில். என்ன பேசுறதும் என்ன பேசின்னு இருக்குன்றதும் புரியல எனக்கு. அந்த அளவுக்கு இருக்குது இந்த ஹாப்பினஸ். இது பாருங்க, ரெண்டு பாத்ரூம் இருக்குது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஆனால் என்னென்னா கட்டண கழிப்பிடம் ஒரு ஆளுக்கு 5 ரூபா. பார்த்துங்க, சர்ச்சுக்கு பக்கத்துலேயே ரோடு இருக்குது. அழகாக வந்துடலாம். நீங்கள் கீழே போயிட்டு அந்த எண்டு வரைக்கும் நிறுத்திட்டு போய் கடலை நல்லா போய் ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். ஆனால் மறக்காமல் இந்த சர்ச்சுக்கு மேலே ஏறி அந்த ரெண்டு கடலும் எப்படி வந்து அந்த ஆர்ப்பரிக்குது கடல் அலைகள்ன்றதை நீங்கள் மேலேருந்து பார்த்தா தான் வியூ நல்லா தெரியும். நான் மேலேருந்து பார்த்தேன். கண்டிப்பாக மறக்காமல் மேலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த வியூவை பார்க்கறதுக்கு. இதோ பாருங்க, சர்ச்சில் எல்லாமே லைட்லாம் போட்டாங்க. சூப்பராக இருக்குது. கிளைமேட்டே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது வானம்.